வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் செம்மணி மனித புதைகுழியை நேரடியாக பார்வையிட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கோரிக்கை. யாழ் பல்கலைக்கழகத்தில் தியாகி பொன் சிவகுமாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவேந்தல் நிகழ்வு. குருந்தூர்மலையில் கைதான இரண்டு விவசாயிகளும் நீதிமன்றத்தினால் விடுவிப்பு. அரசு நியமனம் வழங்காது பணியில் அமர்த்தப்பட்ட சுகாதார தொண்டர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுமா? அர்ச்சுனா எம்பி கேள்வி. ஹவாட்டில் கல்வி கற்பதற்கு வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா ஆறு மாதங்களுக்கு இடைநிறுத்தினார் ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் சர்வதேச நியமங்களை பின்பற்றியும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைய தினம் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி வரவேற்பு வளைவிற்கு அருகாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் போது மகஜர் ஒன்றும் ஊடகங்கள் முன் வாசிக்கப்பட்டுள்ளது. அந்த மகஜரில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்து வலி சுமந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பாக சங்கமாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைக்குழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளியிடுகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் srilanka விலும் இருபத்தி இரண்டிற்கும் மேற்பட்ட மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோச வளாகத் மனித புதைகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதைகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகளின் அகழ்வுகள் நிறைவு பெற்று மிக அண்மைய காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதைகுழி தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலை நாட்டப்படவில்லை. எனவேதான் நாங்கள் உள்நாட்டு நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறான கண்டுபிடிக்கப்பட்டும் அகலப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்களின் எண்ணிக்கை பதினான்கை தாண்டியுள்ளது. இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதைகுழி அகழ்வு வெளிப்படுத்துகின்றது. ஒரே இடத்தில் ஒன்றிற்கு மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது இந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப மனித புதைக்குழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழினத்தின் விடுதலைக்காக முதற் தற்கொலையாளர் தியாகி பொன்னுத்துரை சிவகுமாரனின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் இன்றைய தினம் வியாழக்கிழமை மதியம் நடைபெற்ற நிகழ்வில் பொன் சிவகுமாரனின் திருவுருவப் படத்திற்கு மாணவர்கள் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர்.
தமிழ் மாணவர்களுக்கு தரப்படுத்தல் மூலம் திணிக்கப்பட்ட ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் தமிழர்களின் உரிமைகளை மீட்பதற்காகவும் கிளர்ந்தெழுந்து பொன்னுத்துரை சிவகுமாரன் ஆயுதமேந்தி போராடினார். அதனால் போலீசாரால் தேடப்பட்டு வந்த பொன் சிவகுமாரன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி யாழ் உரும்பிராய் பகுதியில் போலீசாரின் சுற்றி வளைப்பினுள் சிக்கிக் கொண்ட போது சயனைட் அருந்தி தன் உயிரை மாய்த்து கொண்டார். ஈழ போராட்ட வரலாற்றில் முதல் முதலாக சயனைட் அருந்தி உயிர் நீத்தவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தற்போது அந்த சிவகுமாரனுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார். பொன் சிவகுமாரனுடைய தியாகம் இந்த மண்ணிலே நிலை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இடித்து நொறுக்க பல மூன்று தடவைக்கு மேல் அந்த சிலை அரசு கட்சி அகில இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தற்போதைய தலைவர் ஐயா அவர்கள் இந்த மூத்த போராளிக்கு தன்னுடைய மலர் அஞ்சலியை செலுத்தி மலர் மாலையை அணிவித்து தன்னுடைய அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார். தயாராக வேண்டும் என்ற புதிய சிந்தனையை
ஈழத்தமிழர்களின் தேசிய அரசியல் இயக்கமான இலங்கை தமிழரசு கட்சியை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரும் ஜனநாயக போராட்டமானது இன்று யாழ் தந்தை செல்வா நினைவு தூபி முன்பாக இடம்பெற்றது.
குறித்த போராட்டமானது முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜாவால் முன்னெடுக்கப்பட்டது. காலை எட்டு மணி தொடக்கம் இரண்டு மணி வரையில் உணவு தவிந்த போராட்டமாக நடத்தப்பட்டிருந்தது. இதில் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டிருந்த மையம் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அரசு நியமனம் வழங்காது மூன்று வருட காலத்திற்கு சுகாதார தொண்டர்களாக அமர்த்தப்பட்டவர்களுக்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா, இல்லை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு அவர் கேள்வி எழுப்பினார்.
இலங்கையிலேயே யாழ்ப்பாணமல்ல பேராதனை வைத்தியசாலையில் நான் மூன்று வருடங்கள் வேலை செய்தேன். அரசாங்கம் ஒரு நியமனத்தை கொடுக்காமல் எந்த ஒரு வைத்தியசாலையிலும் வேலை செய்ய முடியாது. இவர்களின் தொழிலின் அடிப்படையிலேயே இவர்கள் மூன்று வருடங்களுக்கு வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அமர்த்தப்பட்ட வேலைக்குரிய காலத்தினுடைய புத்தகங்கள் எரிக்கப்பட்டுள்ளன. அவர்களுடைய பதிவுகள் இல்லாமல் அழிக்கப்பட்டுள்ளன. தனித்தனியாக அவர்கள் பழி வாங்கப்படுகிறார்கள். தங்களால் அவர்களுடைய அந்த மூன்று வருட காலத்திற்குரிய, அதாவது மொத்தமாக முப்பத்தி ஆறு மாத கால அந்த வேலைக்குரிய பணத்தை நோயாளர் நலம்புரி சங்கத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியுமா, பெற்றுக் கொடுக்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்த சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்ச விஜயமுனி, உண்மையில் நான் தெளிவுபடுத்தியிருந்தேன், அவர்கள் தன்னார்வ முறையில் தான் பணியாற்றியிருக்கிறார்கள் என்று ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, வடக்கு, கிழக்கு மற்றும் ஏனைய வைத்தியசாலைகளிலும் கூட இந்த பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இவ்வளவு எண்ணிக்கையான தன்னார்வ ஊழியர்கள் வேறு எந்த ஒரு வைத்தியசாலைகளிலும் சேர்க்கப்படவில்லை. இதுதான் பிரச்சனை. சம்பளம் வழங்கியிருப்பது இங்கு எல்லைக்கு அப்பால் ஏதாவது என்ஜிஓ சம்பளம் வழங்கியதோ தெரியவில்லை. எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் நாங்கள் வேலை வாய்ப்புகளை வழங்குகின்ற போது அவர்களுக்கு முன்னுரிமையை வழங்குவோம். ஆனாலும் அவர்களுக்கான கடந்த காலத்திற்கான சம்பளத்தை வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகள் இல்லை என தெரிவித்தார்.
முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகள் இருவரையும் வழக்கிலிருந்து முல்லைத்தீவு நீதிமன்றம் இன்று விடுவித்துள்ளது. குருந்தூர் மலை பகுதியில் உள்ள தங்கள் பூர்வீக வேளாண்மை நிலங்களில் கடந்த மே மாதம் பத்தாம் தேதி பயிர் செய்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விவசாயிகள் இருவர் முல்லைத்தீவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர்.
குறித்த வழக்கு முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே விவசாயிகள் இருவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். விவசாயிகள் மீது வழக்கை தொடர்ந்து நடத்தக்கூடிய அடிப்படை முகாந்திரங்கள் இல்லை எனவும் குறித்த பிரதேசம் இன்னமும் தொல்பொருள் திணைக்களத்திற்குரிய பிரதேசம் என வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படவில்லை என்பதை வழக்கு தொடுநர் தரப்பு ஏற்றுக் கொண்டுள்ளது. இதனை அடுத்து விவசாயிகள் இருவரும் குறித்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். வழக்கில் விவசாயிகள் சார்பாக முல்லைத்தீவு சட்டத்தரணிகள் சங்கத்தின் பத்திற்கும் அதிகமான சட்டத்தரணிகள் முன்னிலையாகி வாதிட்டுள்ளனர். இதேவேளை குருந்தூர்மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய்யுமாறு கோரி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதென்றமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன் கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் இன்று நான்காவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலை வாய்ப்பை வழங்கு என்று அரசாங்கத்தை வலியுறுத்தி கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஆரம்பித்துள்ள சுழற்சி முறையிலான கவனஈர்ப்பு போராட்டம் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் அதிகளவிலான வேலையில்லா பட்டதாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். ஏனைய மாகாணங்களில் உள்ள பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுவது போன்று கிழக்கு மாகாணத்தில் உள்ள பட்டதாரிகள் புறக்கணிக்கப்படாமல் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அரசாங்க மருந்தாளர் சங்கம் மேற்கொண்டுள்ள ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் நோயாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
பதவி உயர்வு முறை தொடர்பான பிரச்சினையை அனைவருக்கும் நியாயமாக தீர்க்கப்படவில்லை. இதன் விளைவாக கணிசமான எண்ணிக்கையிலான மூத்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இழப்பு ஏற்பட்டுள்ளது. வகுப்பு ஒன்று அதிகாரிகளுக்கான முன்மொழியப்பட்ட செயல்திறன் தடை தொடர்பாக சுகாதார அமைச்சகத்தால் பரிந்துரைக்கப்பட்ட மேலாண்மை பயிற்சியை நடத்துவதற்கு ஒப்புதல் வழங்க தவறியுள்ளது. பட்டதாரி பயிற்சிகளுக்கு வேறு பெயர்களை பயன்படுத்த ஒப்புதல் அளித்தல், பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு பல்கலைக்கழக மானிய குழுவின் தகுதி பட்டியலை பயன்படுத்த ஒப்புதல் வழங்க தவறியது குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து ஒருநாள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்டுள்ளனர். இன்றைய தினம் மாதாந்த சிகிச்சை தினமாகையால் சிகிச்சைக்கு வந்த நோயாளர்கள் சிகிச்சை பெற்று மருந்து பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் நோயாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் சதோச புதைகுழி தொடர்பில் சில தீர்மானங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சார்பாக மன்றில் ஆஜரான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். மன்னார் சதோச மனித புதைகுழி வழக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மன்னார் சதோச மனித புதைகுழி வழக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஏற்கனவே அழைக்கப்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாகியிருந்த நிலையில் மன்னார் நீத நீதிமன்ற நீதவான் மற்றும் அழைக்கப்பட்ட நிறுவனத்தினரும் குறித்த சதோச மனித புதைகுழி பகுதியை இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன்போது சில தீர்மானங்களுக்கு முன் வந்தார்கள். குறித்த புதைகுழி குழி பிரதேசத்தை சுத்தப்படுத்துவதாகவும் நிரம்பியுள்ள நீரை அகற்றுவதற்கு நகரசபை இணங்கிக் கொண்டுள்ளதன் அடிப்படையில் குறித்த நீரை அகற்றுவது என்றும் குறித்த புதைக்குழியை பகுதி அளவில் மூடுவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது ஏற்கனவே எடுக்கப்பட்ட மண் சதோச நிறுவனத்திடம் காணப்படுகின்றதா, அது எங்கே இருக்கின்றது போன்ற விடயங்களை போலீசார் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி வியாழக்கிழமை மேலதிக நடவடிக்கைகளுக்காக அழைக்கப்பட உள்ளது என தெரிவித்துள்ளார். இதன்போது காணாமல் போனோர் பற்றிய சங்கத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி ஜெகநாதன் தர்பரனும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்பதற்கு வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்குவதை ஆறு மாத காலங்களுக்கு நிறுத்தி வைக்கும் உத்தரவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்பதற்காக வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசா வழங்குவதை இடைநிறுத்தும் உத்தரவில் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.
ஹவார்ட் பல்கலைக்கழகம் தொடர்ந்தும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்க அனுமதித்தால் அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு அது அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஹவார்ட் ஹவார்ட் பல்கலைக்கழகம் தொடர்ந்தும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்க அனுமதித்தால் அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு அது அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஹவார்டில் வெளிநாட்டு மாணவர்கள் கல்வி கற்க அனுமதிப்பது அமெரிக்காவின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் ஹவார்டின் சீர்பாடுகள் காரணமாக அங்கு வெளிநாட்டு மாணவர்கள் கல்வி கற்கும் நிலைமை இல்லை எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்வது விளையாட்டு செய்தி. ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான நேஷன்ஸ் லீக் தொடரின் அரையிறுதிப் போட்டியில் ஜெர்மனியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி இறுதியாட்டத்திற்குள் நுழைந்தது போர்த்துகல் அணி. நேற்று இடம்பெற்ற அரையிறுதிப் போட்டியில் போர்த்துகல் அணியை எதிர்த்து ஜெர்மனி அணி மோதியது. போட்டியின் நாற்பத்தி எட்டாவது நிமிடத்தில் ஜெர்மனி அணியின் லிட்ஸ் தனது அணிக்காக முதலாவது கோலினை பதிவு செய்தார். தொடர்ந்து போட்டியின் அறுபத்தி மூன்றாவது நிமிடத்தில் போர்த்துகல் அணியின் பிரான்சிஸ்கோ கொன்சிசுயாவோ ஒரு கோலை பெற்றுக் கொடுத்து ஆட்டத்தை சமநிலைப்படுத்தினார். தொடர்ந்து அறுபத்தி எட்டாவது நிமிடத்தில் போர்த்துகல் அணியின் அணித் தலைவரும் நட்சத்திர வீரருமான கிறிஸ்டியானோ ரொனால்டோ மேலும் ஒரு கோலை போட்டு அணியை வெற்றிக்கு கொண்டு சென்றார். இதன் மூலமாக போர்த்துகல் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள Vadali Media YouTube மற்றும் இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.